ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதை நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்களா, சௌந்தர்யாவுக்கு ஒரு சூப்பர் டாஸ்க் கொடுக்குறாரு பிக் பாஸு. அதாவது என்ன சொல்கிறது, இது சூப்பர் டாஸ்க்கா இல்லைனா வந்து சௌந்தர்யாவை கலாய்க்கணுன்றதுக்காகவே பிக் பாஸ் பண்ணாரா என்னன்னு தெரியல. ஸோ அப்படி ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து இப்போ இனிமேல் வந்து பெருசாக டாஸ்க்கில் எதுவும் இருக்க போகிறதில்ல அப்படின்னும் போது மார்னிங் ஆக்டிவிட்டி முடிஞ்சிருச்சு. அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஓகேங்களா? மார்னிங் ஆக்டிவிட்டி முடிஞ்சோடனே இன்றைக்கான டேக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க பட்சத்தில் ஒரு டாஸ்க் வருது. அதாவது எப்பயுமே ஆடியன்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த வீட்டில் சௌந்தர்யா சமைக்கணுமா, அதுவும் யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் சமைக்கணுமா அப்படின்னு வர பட்சத்தில் எல்லார் ஃபேஸும் மாறிடுது. என்னது சௌந்தர்யா சமைக்கணுமா, அதோட யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் சமைக்கணுமா அப்படின்னும் போது எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க ஒருத்தர் ஒருத்தர், இது எப்பட்றா அப்படின்னு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கு சமைக்க தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, கிச்சன் டிபார்ட்மெண்ட்டில் க்ளீனிங்லாம் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் சமைக்கிறது அப்படிங்கும்போது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அந்த ஆஃப் பாயில் விஷயத்துலேயும் ஒன்று பார்த்துருப்போம் கிராசரி டாஸ்கில். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க சமைச்சு எல்லாரும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய டாஸ்க் இல்லை அப்படின்னு. பட் ஆனால் இதை ரொம்பவே ஸ்போர்ட்டிவாக சௌந்தர்யா எடுத்துக்கிட்டு சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஃபஸ்ட்டு யோசித்தாலும் இதில் இன்னொரு விஷயம், எல்லோரும் ஹவுஸ்மேட்ஸ்லாம் சேர்ந்து க்யூட்டாக என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, மஞ்சரி எல்லோரும் சேர்ந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சௌந்தர்யாவை மதியானம் சமைக்க விட்டுறலாம், காலையில் நம்ம எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்றலாம், நல்லா சாப்பாடு சாப்பிட்றலாம் அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் சௌந்தர்யாவும் சொல்லுவாங்க, கைஸ் நீங்களாம் இப்போ எல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கோங்க, மதியானம் நான் சமைக்கிறேன் அப்படின்ற மாதிரி போனால் போட்டு எப்படி இருந்தாலும் என் சமையலை நீங்கள் கஷ்டப்பட தான் போகிறீங்க, கஷ்டப்பட்டு தான் சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி காலையிலாச்சும் நல்லா சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஒன்று பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்டிவாக அவங்களும் போய் கிச்சனில் சமைப்பாங்க. என்ன பண்ணலாம் யோசிக்கலாம் அப்படின்னும் போது புளிக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம் யோசிப்பாங்க. அந்த புளிக்குழம்புக்கு தக்காளிலாம் பற்றி கேட்கும்போது எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ அத்தனை தக்காளி போடணுமா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் கிட்டலாம் கேட்பாங்க. ஜாக்லின், ரயன், மஞ்சரிலாம் வந்து கிண்டல் பண்ணிட்டுருப்பாங்க உட்காந்து. அதாவது 11 தக்காளி போடணுமா 11 பேருக்கு அப்படின்னு கேட்பாங்க. உடனே ஜாக்லின் 11லாம் இல்லை அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. உடனே ரயன் சொல்லி ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படி. அப்போ வந்து ஆமாம் ஆமாம் இல்லை அப்படி சொல்லி சைலண்ட் ஆயிடுவாங்க டக்குன்னு. அப்போ ஓ அப்போ கம்மியாக தான் போடணுமா, 11லாம் வேணாமா கம்மியாக அப்படி சொல்லி அவங்களே ஒரு கன்சிடரேஷனுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புளி எடுப்பாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா புளி அப்படியே போட போறியா, அதாவது ஊற வச்சு தான் புளியை போடணும், பட் ஆனால் அப்படியே போட போறியான்னு ஒன்று கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற வச்சு என்னமோ ஒன்று பண்ணுவாங்க. கையில் என்னென்னலாம் கிடைக்குதோ, வீட்டில் என்னென்ன இருந்ததோ, என்னென்ன பொடி இருந்ததோ எல்லாத்தையும் போட்டு புளி குழம்புன்னு ஒன்று விற்பாங்க. அது வந்து அது சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே வீடே ஒரே அமக்கலமாயிடும், கலாட்டாவாயிடும் ஒரு வழியாக. அப்புறம் சாதம் வடிப்பாங்க. சாதம் பார்த்தா அது சாதம் வடிக்கணும், தட்டு வச்சு இல்லை குக்கரில் வச்சு எங்கள் ஜென்ரலாக அவங்க பாத்திரத்தில் தான் அங்கே வச்சு பண்ணுறாங்க. அந்த இடத்துல தண்ணி தனியாக எடுத்துகிட்டு ஏதோ, அதாவது வடிப்போம் இல்லைங்களா நம்ம, அந்த தண்ணி தனியாக எடுத்து அதை ஏதோ பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சாதம் வந்து அந்த நீர் கோத்துருச்சு போல இருக்குது, இதில் எங்கே தண்ணி வருது தனியாக, அது அப்படியே தானே இருக்குது அப்படி சொல்லி அது ஒரு வழி அப்புறம் எங்கே எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அது ஜிங்க்லலாம் அவ்வளோ சாதம் வந்து அந்த தண்ணி கோத்துக்கிட்டு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அது பொங்கலான விதத்தில் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அது க்யூட்டாக இருக்கும். ஒரு வழியாக சாதத்தையும் வச்சு ஒரு புளிக்குழம்புன்னு ஒன்று வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபஸ்ட்டு சாப்பிட்ற டேஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா தீபக்கும் முத்துவும் தான் பண்ணுவாங்க. தீபக்குமா சால்ட்டு தான்மா கம்மியாக இருக்குன்னா, சரி பரவாயில்ல சால்ட்டு மட்டும் தான் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டு முத்து வந்து ஒரு வைப்ரேஷன் பண்ணுவார், ஒரு மாதிரி இப்படி பண்ணுவார். இப்படி பண்ணோடனே பார்த்துட்டு, ஏம்மா சௌந்தர்யா வீட்டில் மிச்சம் ஏதாவது புளி இருக்கா, இல்லை எல்லாத்தையும் போட்டியானா, இல்லை கொஞ்சம் தான் மிச்சம் அதையும் போடணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நீ அதையும் போட்டிருந்தா அவ்வளோதான், எல்லாருக்கும் வயிறு ஒரு வழியாக இருக்கும், எல்லாம் மெடிக்கல் ரூம் தான் போயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்து கிண்டல் பண்ணுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி அதை சாப்பிட்டு, இல்லை நீ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்க அப்படின்னும் போது நல்லா தான் பண்ணியிருக்க, சூப்பராக பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி மஞ்சரி ஒன்று சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணதுக்கு இது ஸ்போர்ட்டிவாக நீ பண்ணதுக்கு நிஜமாவே நல்லா பண்ணியிருக்க, ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு கண்டிப்பாக எல்லாருமே அதை சாப்பிடவும் செய்வாங்க. அது வந்து ஒரு வெஞ்சன்ஸ் மூடுக்கோ இல்லை அவங்கள வந்து அவமானப்படுத்தணுன்ற மூடுக்கோ போகாமல் ரொம்ப அழகாக அதில் எல்லாருமே மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி சமைக்க தெரியாத ஒரு பொண்ணு ஸ்போர்ட்டிவாக ஒரு டாஸ்க்குன்னு பிக் பாஸ் சொன்னோன்னே சமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வெல் ட்ரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வந்து பாராட்டி ஆகணும் அப்படின்ற ஆங்கிளுக்கு எல்லாருமே அதை ஸ்போர்ட்டிவாக கொண்டு போய் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. எல்லாமே பார்த்துட்டு ஒன்று சௌந்தர்யா பாருங்கள் பாத்திரமே காலி ஆயிடுச்சு பாருங்கள், பிக் பாஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துவை பிடிச்சி எல்லாம் காமெடி பண்ணுவாங்க. நீ தானே முத்து நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் சொன்ன அப்படி சொல்லி அந்த மிச்சர் குழம்பு நீயே அப்படி சொல்லி முத்து வாயில் பிடிச்சி அது குழம்பு ஊற்றின மூமெண்ட்ஸ்லாம் ரொம்பவே க்யூட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஒரு வழியாக கலாட்டா சமையலை பண்ணி எல்லாரும் கலகலப்பாக சாப்பிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் சௌந்தர்யா பண்ணி. இது ஒரு பக்கம் ஆச்சு. சரி, இது வந்து சௌந்தர்யாக்கான ஒரு பாசிட்டிவ் ஷேடாக சௌந்தர்யா ஃபேன்ஸ்க்கெல்லாம் ஒரு க்யூட் மூமெண்ட்ஸாக இந்த ஒரு விஷயம் ஆயிருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொன்று ஒரு பக்கம் நடந்தது, சௌந்தர்யா வந்து Nose Cut வாங்கின மூமெண்ட்ஸ் ப்ளஸ் பல்ப் வாங்கின மூமெண்ட்ஸ் அப்படின்னு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இது 24/7 நடந்தது. இது 1 hour எபிசோடில் மண்டே எபிசோடில் நடந்தது, இது வரைக்கும் பேசணும். இது வந்து நான் இப்போ லைவில் பார்த்துட்டு இருக்கேன் 24/7ஓட அப்டேட். ஸோ இதையும் சேர்த்து சொல்லிடுறேன் ஓகேங்களா. இதில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டாஸ்க் நடக்குது இல்லைங்களா. நான் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருப்பேன். தீபக்கோட ஃபேமிலியும் மஞ்சரியோட ஃபேமிலியும் வந்திருப்பாங்க. 2 ஃபேமிலிக்கிட்டேயும் கேஸ் வாங்கினது அருண். 2 கேஸ் ஆல்ரெடி அவர் மேலே இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இன்னும் நிறைய கேஸ் இருந்தாலும் இப்போதைக்கு ரிஜிஸ்டர் ஆனது 2 கேஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒரு ரெண்டாச்சா. இப்போ இதோட சேர்த்து மஞ்சரியோட அம்மா வந்து சௌந்தர்யாவும் போட்டு கொடுத்துருவாங்க ஒரு இடத்துல. அதாவது இந்த செங்கல் டாஸ்கில் வந்து அன்ஷிதா அழுவாங்க இல்லைங்களா, ஜாக்லின், அன்ஷிதா, மஞ்சரி அந்த மூணு பேருக்கான அந்த கை கால் பஞ்சாயத்தில் அன்ஷிதா வந்து ரெஸ்ட் ரூம் போய் அழுவாங்க. இது மாதிரி ஜாக்லின் போய் சொல்கிறா, மஞ்சரி போய் சொல்கிறா, நான் தான் உண்மை சொல்கிறேன் மாதிரி சொல்லும்போது சௌந்தர்யா வந்து இவங்க அன்ஷிதா பக்கம் தான் நின்று அதை விஷால் கிட்டே எடுத்துகிட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஜாக்லின் தெரியாதா போய் சொல்லுவான்ட்டு, அதே மாதிரி மஞ்சரியும் போய் சொல்லுவாங்கன்னு தெரியாதா, இதில் அன்ஷிதா தான் உண்மை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி விஷால் கிட்ட பேசுவாங்க. நம்மளும் இதை பற்றி பேசியிருக்கோம். இதை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல மஞ்சரோட அம்மா கேட்டுருவாங்க. அது என்னம்மா ஒரு ஃபேஸை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்கிறீங்க, இப்போ ஒருத்தங்க ஃபேஸை பார்த்தா தெரியாதா பொய் சொல்கிறாங்களா நிஜம் சொல்கிறாங்களான்னு சொல்லிட்டு அப்போ அன்ஷிதா உண்மை சொல்லுவாங்க, மஞ்சரி பொய் சொல்லுவா, ஜாக்லின் பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கணுன்னு இதில் ஜாக்லின் செம்ம மொழி பொழிப்பாங்க சௌந்தர்யா பார்த்து. இதில் என் பேர் வேறு வந்துச்சா, ஏன்னா இந்த ஃப்ரீ டாஸ்க்லாம் வரதுக்கு முன்னாடி தான் உட்காந்து ஜாக்லின் சௌந்தர்யா அவ்வளோ க்ளோஸாக உட்காந்து பேசுறது செய்கிறதெல்லாம், இனிமேல் சண்டை போட வேணாம், எல்லாரும் வந்து இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஒரு சாஃப்ட் கார்னரோட ஒரு நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படிலாம் யோசிக்கிற பட்சத்தில் இது எப்படா நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து அவங்க அம்மா மஞ்சரி அம்மாவும் பார்ப்பாங்க, சௌந்தர்யாவும் பார்ப்பாங்க. இதில் வந்து யார் அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்களோ, எந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்களோ, அந்த பேரண்ட்ஸ் வந்து அவங்க வந்து அதாவது அவங்க வீட்டு ரிலேஷன்ஸ் வந்து அட்ரஸ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து எழுந்து நின்று தான் பதில் சொல்லணும். சௌந்தர்யா வந்து நின்று பேந்து பேந்து இந்த சைடும் அந்த சைடும் முழிப்பாங்க. இல்லை ஜாக்லின் வந்து இது எப்படி நடந்தது, மஞ்சரி இழுத்தது பார்த்தாது என்னையும் மஞ்சரியும் சேர்த்து வச்சு வேற பேசியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ஒரு மொழி முழிப்பாங்க. உடனே மஞ்சரிம்மா நல்லா பண்ணிட்டேன் மணி அப்படின்வாங்க. மஞ்சரி அவங்க அம்மாவை பார்த்து, இல்லைப்பா பிக் பாஸ் தானே சொல்ல சொன்னார் அதனால சொன்னேன்ற மாதிரி அவங்க அம்மா கம்முன்னு இருந்துருவாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா அது மட்டும் இல்லாமல் பொய்க்காரி பொய்க்காரின்னு மாதிரி என் பொண்ணு எப்போ பாரு வந்து சொல்லி ஒன்று ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க, ஒரு பிராண்டு பண்ணுறீங்க அப்படின்னா, நான் பொய்க்காரிலாம் சொல்ல பொய் சொல்கிறாங்கன்னு சொன்னேன். சரிம்மா எதுவாக இருந்தாலும் அவங்க பொய் சொல்கிறாங்க பொய் சொல்கிறாங்கன்னு சொல்லி ஒன்று பிராண்ட் பண்ணுறீங்கல்ல, இந்த இடத்துல அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருத்தங்களை அப்படி வெளில நாங்கள் பார்க்கும்போது அவங்க ரிலேட்டிவாக அந்த பொண்ணு அப்படி இல்லை, நம்ம வீட்டு பொண்ணு அப்படி இல்லைன்னு எங்களுக்கு ஃபீல் ஆகும்ல. ஸோ நீங்கள் அப்படி பண்ணது கஷ்டமாக இருந்தது, மற்றபடி நீங்கள் கேமுக்காக பண்ணீங்க ஓகே, ஆனால் எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது பார்க்கறதுக்கு அப்படின்லாம் சொல்லி சௌந்தர்யா வந்து அந்த இடத்துல ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லாமல் மாட்டிக்கிட்டமே தொக்கு. அது வந்து அருண் கேஸாச்சும் பழைய கேஸ் எல்லாம் 3 வீக்ஸ் முன்னாடி ஆயிடுச்சு, சரி ஓகே பழசு அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரெட் டோஸ்ட் விஷயம், அந்த லேபர் விஷயம் அதெல்லாம் 2 வீக்ஸ் முன்னாடி. இந்த செங்கல் டாஸ்க்கு இப்போ தான் சுட சுட இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை கையோடு வந்து இவங்க அம்மா கேட்ட விதம் சௌந்தர்யா வந்து என்னடா இது இப்போ தான் இந்த வீக்கில் ஸ்மூத்தாக இருக்கலான்னு பார்த்தோம், ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறான்னு பார்த்தோம், இவங்க வந்து இப்படி போட்டு கொடுத்துட்டாங்க போது, அதுவும் ஜாக்லின் கிட்ட வேறு போட்டு கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே ஜாக்லின் எப்படி பழகுவாங்க நம்பி அப்படின்னும் போது இது ஒரு நோஸ்கட் மூமெண்ட்டாக தான் சௌந்தர்யாக்கு இருந்ததுன்னு சொல்லணும். இருந்தாலும் அவங்களோட அந்த க்யூட்டான எக்ஸ்பிரஷன்லாம் அவங்க சமாளிச்சாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அருண் செம்ம கடுப்பானார் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. சௌந்தர்யாவுக்கு கோவம் இருந்தாலும் அவங்க பெருசாக அதை காட்டுற விதம் வேறு மாதிரி போயிடும் இல்லைங்களா, அது க்யூட்டாக வேறு விதத்தில் அந்த மாதிரி தான் அவங்க எடுத்துட்டாங்கன்னு சொல்லணும். ஸோ இதுதான் லைவில் போயிட்டுருக்கு. ஸோ சௌந்தர்யா இன்றைக்கி சமைச்சதும் போதும், இன்னொரு பக்கம் 24/7 அவங்க வந்து Nose Cut வாங்கினதும் போதும் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு இந்த வாரத்துக்கான விஷயத்த சௌந்தர்யா விஷயத்தில் பிக் பாஸ் நல்லா வச்சு செஞ்சுட்டாருன்னு தான் சொல்லணும். Thank you guys.